மதுரை பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய மிக அற்புதமான படித்த பண்பான உலக அரசியல், தேசிய அரசியல், தமிழக அரசியல் அனைத்தும் தெரிந்த மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய வேட்பாளராக மதுரை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் பொழுது இரண்டு பெரிய திராவிட கட்சிகளை எதிர்த்து நிற்கிறார். இரண்டாவது இடத்தை கொடுத்திருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக இந்த தெற்கு தொகுதியில வெறும் 3000 வாக்கு தான். வெற்றி பெற்றவருக்கும் இரண்டாவது வந்தவருக்கும் 3000 வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம். இதை வெற்றி என்று சொல்லவில்லை என்றால் எப்படி மக்கள் போட்ட இந்த வாக்கை நாம் சொல்வது? அருமை சகோதர சகோதரிகளை, என்னுடைய புத்தகத்தில் இது வெற்றியாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்னுடைய புத்தகத்தில் 2026 வரக்கூடிய வெற்றியை முன்கூட்டியே மதுரை பாராளுமன்றம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாவது இடத்தை கொடுத்து 2026க்கான வெற்றி செய்தியை இன்னைக்கு சொல்லி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதற்கு கடினமான உழைத்தவர்கள் இங்க இருக்கிறார், பரிவட்டம் கட்டி இங்கே அமர்ந்திருக்கின்றார். நம்முடைய 108க்கும் மேற்பட்ட பூத்து தலைவர்கள் சாதாரணமானவங்க இல்லைங்க. இந்த பூத் தலைவர்கள் சாதாரணமானவங்க, சாதாரணமானவங்க. டாஸ்மாக் கடையில போய் கமிஷன் வாங்கி தினம் எனக்கு 500 ரூபாய் கொடுப்பா, அது போன்று மத்த கட்சி பூத் தலைவர்கள் கிடையாது. மாநில அரசு ஒரு திட்டம் போடுறாங்க, 30% கமிஷன் கொடுத்துரு, அது போன்ற பூத் தலைவர்கள் கிடையாது. மக்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா எனக்கு ஒரு 20% கமிஷன் கொடுத்துரு, கட்சி வளர்க்கணும், அது போன்ற பூத் தலைவர்கள் கிடையாது. ஏன் மத்திய அரசினுடைய திட்டமே இங்க செயல்படுத்தினாலும் கூட அதுல எனக்கு ஒரு 20% கொடு, பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தணும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் கிடையாது. மிக மிக சாதாரணமானவர்கள், சாதாரணமான வேலையை செய்பவர்கள், அன்றாடம் ஒரு தொழிலுக்கு செல்பவர்கள், கார்பெண்டரா, ஃபிட்ரா, சமுதாயத்தில் மக்களுக்கு தேவையான முக்கியமான கடுமையான பணியை செய்யக்கூடியவர்கள். ஏன் சில பூத்து தலைவர்கள் கூலி தொழிலாளர்கள். அன்னைக்கு போய் அவங்க சம்பாதிச்சாதான் அவங்க குடும்பம் நடக்கும் என்று சொல்லும் அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் தலைவர்கள் இருக்கின்றார்கள், கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பூத் தலைவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி இது சாதாரணமான வெற்றி இல்லை, சாதாரணமான வெற்றி இல்லை. உழைப்பை மட்டும் நம்பி, தங்களுடைய சொந்த வியர்வையை மட்டும் நம்பி, நேர்மையான மக்களிடம் சென்று வாக்கை பெற வேண்டும் என்று கடினமாக உழைத்து, குறிப்பாக மதுரை தெற்கு தொகுதியில 108 பூத்துக்கள்ல நாம லீடு எடுத்திருக்கிறோம் ஐயா. சாதாரண வேலையில 108 தலைவர்கள் இங்கே பரிவட்டம் கட்டி அமர்ந்திருக்கின்றார். 108 பேர் இங்க இருக்கிறார். அதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தலை வணங்குகிறது. 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது நீங்கள் போடக்கூடிய அஸ்திவாரம், உங்கள் முகம் மீடியாவுக்கு தெரியாது, நீங்க மேடையின் மீது அமரவில்லை, தமிழகத்தினுடைய மக்கள் உங்களுக்கு யாரும் தெரியாது, உங்க பேரு கூட தெரியாது. ஆனால் நீங்கள் உழைக்கின்ற உழைப்பினால் தான் நாங்கள் இந்த மேடையின் மீது அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அருமை தொண்டர்களே, சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட நம்முடைய பூத் தலைவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தலைவர்களை, தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியினுடைய மதுரை மாநகரத்தினுடைய எல்லா சட்டமன்ற தொகுதிகளும் கூட மக்களுக்கான நன்றி சொல்லக்கூடிய இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பாக்கியம், மதுரை தெற்கு தொகுதியினுடைய மக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்திற்கு இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன்.
இதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்கள் ஒரு போராளி. சுபாஷ் சந்திரபோஸ் ஐயாவுடைய வழித்தடத்திலே அரசியல் பாதையை பின்பற்றி வந்தவர். தேசிய இயக்கமான பாரதிய ஜனதா கட்சியில முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த பகுதியில அடிப்படை வேலையை செய்து கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கடுமையாக உழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாவட்ட தலைவர் அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்கள். அவர்கள் தலைமையிலே இந்த கூட்டம் மிக இனிமையாக நடந்து கொண்டிருக்கிறது.